Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மிடில் கிளாஸ் மக்கள் எப்படி எல்லாம் நம்ம பணத்தை சேமிக்கலாம், உங்களுக்கு இருக்கிற ஒரு சில டவுட்ஸையும் நான் இன்னைக்கு கிளியர் பண்ண போறேன். எப்படி பணத்தை செலவு செய்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஒரு மணி சேவிங் டிப்ஸா தான் இந்த வீடியோல இருக்க போகுது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க thangamayil digi gold ஆப்பை பத்தி. விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. கோல்டு ஸ்கீம் நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்டான ஆப்ஷன். ஏன்னா வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம், மேக்கிங் சார்ஜ் இல்லாம எடுத்துக்கலாம், இன்னொன்னு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த thangamayil digi gold ஆப் இருக்கு பாத்தீங்களா, இதை பத்தி நிறைய என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட கேக்குறீங்க, இது ஒரு சேவிங்ஸ் பிளான் பெஸ்டா இருக்குமா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க வந்து ஸ்கீம் போடல அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், கோல்டு ஸ்கீம், அதை விட்டுட்டு இதை பண்றீங்க அப்படின்னா அது ஒரு தவறு. ஃபர்ஸ்ட் நீங்க கோல்டு ஸ்கீம் பே பண்ணுங்க. அதை பே பண்ணிட்டு முடிஞ்சு உங்களால ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இருக்கு, ஒரு நூறு ரூபாய் கிடைக்குதுன்னா நீங்க வந்து இதுல போடலாம். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் நான் எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன் என்னன்னா, மேக்கிங் சார்ஜ், வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி மூணுமே நீங்க பே பண்ணி தான் வாங்கணும். நிறைய யூடியூபர்ஸ் வந்து இத பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்றதுக்காக நீங்களும் ஆர்வமா ஆயிட்டு இத பத்தி கேக்குறீங்க. அது வந்து ப்ரமோஷன்ஸ் வீடியோஸ், புரியுதுங்களா? நிறைய பேர் ப்ரமோஷன் சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு, அதனால அவங்க ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து நீங்க வந்து அதை பார்த்துட்டு அவங்க சேவிங்ஸ் பண்றாங்க, நம்மளும் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நம்மளோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு அது கொஞ்சம் பெஸ்டா இருக்கலாம் காயின்ஸா வாங்குனீங்க அப்படின்னா. அந்த காயின்ஸா வாங்கும் போது இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா, எல்லா நகை கடையிலயும் வேஸ்டேஜ் கொடுக்க மாட்டாங்க, டை சார்ஜ் போட மாட்டாங்க முக்கியமான நாட்களுக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி டைம்ல உங்க ஸ்கீம் முடியும் இல்லையா, அந்த டைம்ல பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாபம் அதிகமா இருக்கு. அந்த டிஜிகோல்டு ஆப்லயும் காயின்ஸா வாங்குனீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், நியூ இயருக்கு பொங்கலுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸ் போடுவாங்க, டை சார்ஜ் இல்லாம கோல்டு காயின்ஸுக்குன்னு இது சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா ப்ராஃபிட்டா இருக்கும். நகையா எடுக்கணும்னு ஆசைப்படாதீங்க, கண்டிப்பா காயின்ஸா எடுத்துக்கோங்க. அதுவும் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பிளான் பண்ணி யூஸ் பண்ணி காயின்ஸ் எடுத்துக்கலாம். என்கிட்ட கேட்டிருந்தேன், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எப்பவுமே சேவ் பண்ற விஷயத்துல கண்டிப்பா வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நீங்க சேவ் பண்ணணும். உங்க வருமா வருமானம் எவ்வளோன்னு பார்த்துட்டு சேவிங்ஸ் பண்ணுங்க. நான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலை, உங்களோட வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டு அதுல சேவிங்ஸ் உங்களால முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இன்னொன்னு, அதுல ஜுவல் எடுக்காதீங்க. முக்கியமான விஷயம், கோல்டு காயின்ஸா வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு பதிலா ஜுவல்லரி எடுக்கிறதுங்க, காயின்ஸா வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்காக உங்களுக்கு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, இதை பத்தி சொல்லிடணும்ன்றதுக்காக சொல்லியிருக்கேன். நான் ஒரு குட்டி ஸ்டோரி என்னைக்கு மாதிரி இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி உங்களுக்காக ஷேர் பண்றேன். ஒரு குட்டி வாத்து ஒண்ணு இருக்குங்க. அந்த குட்டி வாத்து பாத்தீங்கன்னா அதோட இனத்தோட இல்லாம மத்த இனத்தோட இருக்கு. எப்படின்னா சில பறவைகள், குருவி, மத்த விலங்குகளோட இருக்கு. விலங்குகளோட இருக்கும்போது இந்த குட்டி பறவை வந்து ரொம்ப அழகா இல்ல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. ஏன் நமக்கு சிறகுகள் இல்ல, நம்மளால ஏன் பறக்க முடியல, மத்த பறவைகள் குருவிகள் எல்லாமே பறக்குது, நமக்கு எதுக்காக சிறகுகள் இல்ல, நம்ம என்ன பண்ணுவோம் நம்ம வாழ்க்கையில அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு வந்து என்ன ஒரு கஷ்டம்னு பாத்தீங்கன்னா, யாருக்குமே நம்மள பிடிக்கலையே, யாரும் நம்மள விரும்பலையே, நம்ம மத்த மிருகங்கள் மாதிரி ஏன் இல்ல, நம்ம அழகா இல்லாத தோற்றத்துல இருக்கோம், அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குட்டி வாத்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்துச்சு. நிறைய மிருகங்கள் வந்து அந்த குட்டி வாத்தை ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசுதுங்க. ஏன் நீ இப்படி இருக்க, நீ ரொம்ப அசிங்கமா இருக்க, நீ அழகாவே இல்லையே, நீ ஏன் இப்படி நடக்கிற, உன்கிட்ட சிறகுகள் இல்லையே எங்களை மாதிரி பறக்க, நீ வந்து எங்களை மாதிரி சாப்பிட முடியலையே அப்படின்ற நிறைய விஷயத்த சொல்லுது. இவங்க இந்த மாதிரி பேசுறாங்களேன்ற அந்த வருத்தத்தோடய அந்த குட்டி வாத்து நம்ம இனம் எங்க இருக்கு, நம்ம அதை தேடி போகலாமே அப்படின்ட்டு தேடி போயிட்டு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் கிடக்குது. அந்த பெரிய குளத்துல நிறைய நிறைய பெரிய பெரிய வாத்துகள், குட்டி வாத்துக்கள்லாம் நீ நீந்திட்டு இருக்கு. இந்த குட்டி வாத்தும் அதை பார்த்துட்டு போகுது. அதை பார்த்த உடனே மத்த பெரிய வாத்துக்கள்லாம் இந்த குட்டி வாத்தை அவ்வளவு அன்பா அழைச்சி அவங்க இனத்தோட சேர்த்துக்கிறாங்க. எப்படி நீந்தணும்னு சொல்லி தராங்க. அந்த குட்டி வாத்தும் எல்லா வாத்துக்களோடையும் இணைந்து நீந்த ஆரம்பிக்குது. தன்னோட இனம் தன்னை அவ்வளவு அழகா வர வச்சு அவ்வளவு அழகா எனக்கு நீந்த கத்து தருது அப்படின்னு சந்தோஷப்படுது அந்த வாத்து அதுக்குள்ளேயே. இப்போ அந்த வாத்து ஒரு விஷயத்த உணருது. என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட கான்பிடன்ஸ் எல்லாம் அதை விட்டுட்டு தன்னை அழகா இல்ல அசிங்கமா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு இப்ப எல்லா கான்பிடன்ஸும் திரும்ப கிடைக்குது. அது தன்னை நினைக்குது, நான் ஒரு யூனிக்கான பர்சன், நான் எல்லார விட டிஃப்ரெண்டா இருக்கேன், நான் ஏதோ சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்குது. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நம்ம நம்மள ஃபர்ஸ்ட் விரும்பணும். நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளால என்ன செய்ய முடியும், நம்ம முயற்சிகள் எப்படி கொடுக்கணும், அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க, என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம எப்படி வாழணும், அவங்கள நம்ம எப்படி நம்ம வழியில கொண்டு வரணும்ன்றதை விட்டுட்டு நம்ம எப்படி நம்மள விரும்பலாம், நம்ம எப்படி நம்மள முன்னேத்தி கொண்டு போலாம், நம்ம எப்படி நம்மள சாதிக்க வைக்கிறது. நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளை பத்தி லவ் பண்ணா, நம்மளோட கான்பிடன்ஸை நம்ம பில்ட் பண்ணாதான் மத்த மத்த விஷயங்கள் நம்மளால செய்ய முடியும். நீங்களும் அந்த வாத்து மாதிரி கண்டிப்பா மத்தவங்க இந்த விஷயத்த நம்மளும் நிறைய பேர்கிட்ட அனுபவிச்சிருப்போம். இப்ப நம்ம ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போனதா இருந்தாலும், நம்ம சொந்தக்காரங்களா இருந்தாலும், தெரியாதவங்கள தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நம்மள இன்சல்ட் பண்ணி பேசியிருக்க நிறைய பேர் நம்மள பார்த்திருப்போம். இவன் என்ன இப்படி இருக்கா, அவன் என்ன இப்படி இருக்கான்ற மாதிரி பேசியிருக்காங்க. நம்ம காது படவே பேசியிருப்போம், அதை நிறைய கேட்டிருப்போம், நிறைய அதை பத்தி தெரிஞ்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம அந்த டைம்ல நம்மளோட கான்பிடன்ஸ் ஃபுல்லாவே லூஸ் பண்ணிட்டு இருப்போம். அப்படி இல்லாம அவங்கள விட நம்ம டிஃப்ரெண்ட். அவங்க என்ன பண்றாங்க, ஆனா நம்ம நாலு பேருக்கு உதவி பண்றோம். அவங்க மத்தவங்களை பத்தி புரளி பேசதான் லாக்கி. ஆனா நம்ம அப்படி கிடையாது. நம்ம ஃபேமிலியை முன்னேத்தி கொண்டு போறோம். நம்ம ரொம்ப சாதனை படிச்சவங்கள அவங்கள விட நம்ம ரொம்ப வித்தியாசமா இருக்கோம், நல்லா உழைக்கிறோம் அப்படின்ற நம்மள மேல நம்ம கான்பிடன்ஸ் வச்சா கண்டிப்பா நம்மளால எதா இருந்தாலும் செய்ய முடியும். ஃபர்ஸ்ட் உங்க மேல கான்பிடன்ஸ் வச்சு உங்க மேல நீங்க செல்ஃப் லவ் வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால சாதிக்க முடியும், உங்களால ஜெயிக்க முடியும். இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி, நீங்க உங்க குடும்பத்தை எப்படி நடத்துறீங்களோ அதப்படி உங்க குடும்பம் நல்லா வளரும். உங்க மேல நீங்க கான்பிடன்ஸ் வைங்க, உங்களை லவ் பண்ணுங்க. நீங்க நினைங்க நீங்க செய்யறது கரெக்டான ஒரு விஷயம். நீங்க தப்பு பண்ணியிருந்தாலும் அதுல இருந்து கத்துக்கோங்க. அடுத்த தடவை அந்த தப்ப பண்ண மாட்டீங்க. நீங்க கண்டிப்பா கத்துக்கிறீங்க. அந்த சின்ன வாத்துக்கு இருக்கிற அந்த அறிவு நமக்கும் இருக்கணும், அந்த செல்ஃப் கான்பிடன்ஸும் அந்த செல்ஃப் லவ்வும் நம்ம கிட்டயும் இருக்கணும். நம்ம சந்தோஷமா இருந்தா தானே நம்ம குடும்பமும் நம்மளை சுத்தி சந்தோஷமா இருக்கும். அதனால உங்களை நீங்க விரும்ப ஆரம்பிங்க. கண்டிப்பா நம்ம பாக்குறது எல்லாமே நமக்கு சந்தோஷமாவும் நிம்மதியாவும் தெரியும். இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு வருமானத்தை வரதை விட நமக்கு செலவு அதிகமா இருக்கும். நமக்கு வரும் வருமானத்தை விட செலவு அதிகமா இருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியாமலே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து திடீர்னு நமக்கே தெரியாம நம்ம ஃபேமிலியில ஹெல்த் இஷ்யூஸஸ் வரலாம், இல்ல ஃபேமிலி மெயின்டெனன்ஸ்ல கொஞ்சம் பிரச்சனை வரும். இந்த மாதிரி டைம்ல கண்டிப்பா நமக்கு நம்ம வருமானத்தை விட செலவு ஆகும் அதிகமா. அதுக்கு நம்ம என்ன பண்றது? அதுக்காக தான் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், எமர்ஜென்சி ஃபண்டுன்ட்டு ஒரு ஆயிரம் ரூபாவோ ஐநூறு ரூபாவோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வைங்க. நமக்கு அந்த டைம்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்போ நம்ம கிட்ட யார்கிட்டயும் போய் கடனுக்காக ஒரு ரூபாய் கேட்டு நிக்க வேண்டிய அவசியம் இருக்கான்னு நம்ம கிட்டயே காசு இருக்கும், நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வருமானத்தை விட அன்னைக்கு செலவு அதிகமாகுதா அந்த மாசத்துக்கு, அப்ப இந்த அமௌண்ட் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தானே அந்த அமௌண்ட் எடுத்து வச்சிருக்கோம். அப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இத்தனை நாள் இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணலையா, இன்னைக்கு இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க இந்த மாசத்துல இருந்து நீங்க அந்த விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட், யாரோ ஏதோ வாங்கியிருக்காங்கன்னு அதை பார்த்து நம்ம வாங்கக்கூடாது. டி அவங்க பக்கத்துல பைக் வாங்கியிருக்காங்க, அவங்க ஸ்கூட்டி வாங்கியிருக்காங்க அவங்க ஒய்ஃபுக்காக, நம்ம வீட்லயும் நம்ம அவங்க வாங்கியிருக்காங்களே நம்ம வாங்கணுமேன்றது கிடையாது இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு பர்பஸ் இருக்கும், அதுக்காக அவங்க ஸ்கூட்டி வாங்கியிருக்காங்க. நமக்கு அந்த பர்பஸ் இருக்கவது, ஆனா நம்ம வாங்கிருவோம். அந்த மாதிரி இல்லாம நம்ம எதுக்கு தேவைப்படுதுன்னு பாருங்க. டிவி பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல வாங்கியிருக்காங்களா, நம்ம வீட்லயும் குட்டி டிவி தானே இருக்கு, நம்ம போய் பெரிய டிவி வாங்கலாம்னு ஆசைப்படுறது, அது ஒரு தப்பான விஷயம். அடுத்ததா காரு. காரு அவங்க ஒரு பர்பஸ்க்காக வாங்கியிருக்காங்க, ஆனா நமக்கு அது தேவைப்படாது, ஆனா நம்ம வாங்கி வச்சிருப்போம். ஏன்னா அவங்க வாங்கியிருக்காங்களா நம்மளும் வாங்குவோம் அப்படின்றதுக்காக. Dress பாத்தீங்கன்னா மத்தவங்க நிறைய பேர் காட்டுறாங்க, நம்மளும் காட்டுறோம் அப்படின்றதுக்காக வாங்குறது. அந்த மாதிரி நீங்க சாரீஸ் வந்து நிறைய இன்ஸ்டால வருது, அதுல வருது, இதுல வருதுன்னு வாங்கி வைப்போம். அதுவும் ஒரு தப்பான விஷயம். இப்ப நமக்கு தேவைப்படாத ஒரு விஷயங்களை வந்து வாங்குறது வேஸ்ட். இதுல நான் ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், நாங்க இதை வாங்குங்கன்னு சொல்றதுல நானும் இந்த மாசம் வந்து Dress வாங்கியிருக்கேன். ஒரு அஞ்சு செட் குர்த்தா ஆஜியோல தான். அதை ஏஜியோன்னு சொல்லுவாங்களா ஆஜியோன்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. அதை வந்து நான் இந்த வீடியோ லாஸ்ட்ல காட்டுறேன். நீங்க வாங்குங்கன்னு சொல்லல, நான் வந்து கிட்டத்தட்ட பல வருஷங்கள் கழிச்சு அந்த ட்ரெஸ்ஸை வந்து வாங்கியிருக்கேன். உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லாஸ்ட்ல காட்டுறேன். தேர்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, கடன் வாங்கி ஆச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது, அதுதான் ரொம்ப தப்பு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகுது ஒரு ட்ரெஸ்ஸுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா பத்தாயிரம் ரூபாய் வாங்கி செலவு பண்றோம். எதுக்காக? சில பேர் நான் நிறைய பாத்திருக்கேன், இந்த தீபாவளி பொங்கல் டைம்ல பசங்க கேக்குறாங்க அப்படின்ட்டு அவங்க கையில வருமானம் இல்ல, வருமானம் இல்லன்னு தெரியுது. அந்த பத் வருமானம் இல்லாதப்போ நம்ம பசங்க கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம். இல்ல நம்ம வருமானத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கலாம் பசங்களுக்கு, சரிங்களா? அதை விட்டுட்டு போயிட்டு வட்டிக்கு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்தாச்சு அன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு செய்யறாங்க. அதுக்கு வட்டி பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாசத்துக்கு ஐநூறு ரூபாய் வட்டி.
ஐநூறு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு வட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பத்தாயிரம் ரூபாய் கடனை கொடுப்பீங்களா, ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் மாசம் கொடுத்து அந்த வட்டியை கழிச்சிட்டு வருவீங்களா? அந்த மாதிரி பண்றீங்க இல்லையா, அதையும் பண்ணாதீங்க இனிமேல். ஏன்னா இத வந்து நான் பார்த்த விஷயம். இன்னமும் அவங்க வட்டி மட்டும் தான் கொடுத்துட்டு வராங்க, அசலை கொடுக்கல. வட்டி வரையுமே ஒரு வருஷத்துக்கு கொடுத்துட்டாங்க, ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய். அந்த ஆறாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சு அவங்க கிட்ட அசலாவே கொடுத்து முடிச்சிட்டு இருக்கலாம். இந்த தப்பான விஷயம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க இனிமேல். நாலாவதா ஃபைனலி பாத்தீங்கன்னா பிரஸ்டேஜுக்காக ஒரு சில பேர் வந்து நம்ம பினான்சியலா செட் ஆகாத விஷயத்த கூட பண்ணுவோம். அவ கல்யாணத்துக்காக ஒரு அஞ்சு சவரத்துல ஆரம் போட்டு வந்திருக்கா, நம்மளும் அடுத்த வாட்டி போகும்போது அவகிட்ட காட்டுறதுக்காக ஒரு அஞ்சு சவரத்துல ஆரம் எடுக்கிறது. பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும் நம்ம கிட்ட. அதை ஃபீல் பண்றதுக்காகவே நம்ம ஒரு சில விஷயத்த கடன் வாங்கி பண்ணுவோம். அதையும் பண்ணக்கூடாது, அதுவும் ஒரு தவறான விஷயம். அஞ்சாவதா பாத்தீங்கன்னா சேவிங்ஸை தள்ளி வைக்கிறது. இப்ப சேவிங்ஸ்ன்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ரூபாய் இருந்தாலும் அதை சேவிங்ஸ் தானேங்க, அதை எடுத்து வைக்கிறது இல்லாம அடுத்த மாசம் பண்ணிக்கலாம், ஏன்னா இந்த மாசம் எனக்கு வருமானம் ரொம்ப கம்மி அப்படின்னு நினைச்சு பண்றது ஒண்ணும் கிடையாது. சேவிங்ஸ்னா என்ன, நீங்க ஒரு பத்து ரூபாய் காய்கறி வாங்க போறீங்க அப்படின்னா அதுல ஒரு ரூபாய் மிச்சம் ஆகுறதுன்னா அந்த ஒரு ரூபாவும் நீங்க எடுத்து வச்சீங்கன்னா அதுவும் சேவிங்ஸ் தான் நமக்கு. அந்த சேவிங்ஸா தள்ளி வைக்கிறத விட்டுட்டு சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது ஆறாவதா பாத்தீங்கன்னா சேலரி. சேலரி வந்தப்பவே செலவு பண்றது, அந்த முக்கியமான விஷயத்த நிறைய பேர் செய்றீங்க. ஒரு பிளானிங்கே இல்ல, நம்ம பட்ஜெட் இவ்வளவு ஆகுது, டெய்லி இவ்வளவு செலவாகுது, வாரத்துக்கு இவ்வளவு செலவாகுது, மாசத்துல இவ்வளவு சேவ் பண்றோம், இவ்வளவு செலவு பண்றோம் அப்படின்ற பிளான் நமக்கு தெரிஞ்சு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா சேவிங்ஸை நம்மளால பண்ண முடியும், செலவா பண்ண மாட்டோம். நான் எப்பயும் சொல்ற மாதிரி சேவிங்ஸ் ஃபர்ஸ்ட், செலவு நெக்ஸ்ட். காசு இருந்தா கஷ்டம் தீருமா அப்படின்னு கேப்பீங்க. கண்டிப்பா வாழ்வதற்கு காசு வேணும். ஏன்னா காலையில இருந்து நைட்டு தூங்குற வரையும் கண்டிப்பா ஒரு சாக்லேட் வாங்கினாலும் பிஸ்கெட் வாங்கினாலும் காசு இருந்தா தானே நம்மளால வாங்க முடியும். காசே வாழ்க்கை கிடையாது, ஆனா வாழ்வதற்கு காசு கண்டிப்பா தேவைப்படுது. அதனால உங்களால எப்படி மிச்சம் படுத்தி எப்படி சேவ் பண்ண முடியும்ன்றத விஷயத்த பார்த்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் இந்த விஷயத்த சொல்வீங்க, சம்பளம் எவ்வளவு வந்தாலும் பத்தலன்னு சொல்றீங்க. இப்போ உங்க வருமானத்துக்கு ஏத்த நீங்க செலவும் சேமிப்பும் பண்ணீங்கன்னா உங்க சம்பளம் பத்தும். செலவை குறைச்சு சேவிங்ஸ பண்ணுங்க. அப்படி குறைக்கவே முடியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு இன்கமா ஜென்ரேட் பண்ணுங்க, பாசிவ் இன்கமா ஜென்ரேட் பண்ணுங்க. செகண்டா ஏதாச்சும் வருமானத்தை செய்ய முடியுமா அப்படின்ற விஷயத்த பாருங்க. இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஆர்டி வச்சு சொல்றேன், எப்படி நம்ம அது ஒரு இன்கமா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இப்ப ரெக்கரிங் டெபாசிட் இருக்குல்ல, இத போஸ்ட் ஆபீஸ்லயும் இருக்கு, bank லயும் இருக்கு. bank ஐ பொறுத்தவரையும் அஞ்சு வருஷமும் போட்டுக்கலாம், ஒரு வருஷமும் போட்டுக்கலாம். போஸ்ட் ஆபீஸ பொறுத்தவரையும் அஞ்சு வருஷம். இப்ப நான் அஞ்சு வருஷம் கணக்கப்படி சொல்றேன், நீங்க ஒரு வருஷம் கணக்கப்படி போட்டுக்கோங்க, உங்க இஷ்டம். இப்ப ஃபர்ஸ்ட் வருஷம் போஸ்ட் ஆபீஸ்ல நான் ஐநூறு ரூபாய் கட்டுறேன்னு நினைச்சுக்கோங்களேன். அஞ்சு வருஷம் கழிச்சு முடிஞ்சு நான் ஐநூறு ரூபாய் கட்டியிருக்கேன். அஞ்சு வருஷம் கழிச்சு முடிஞ்சு ஆறாவது வருஷம் எனக்கு அமௌண்ட் கிடைக்குது. அடுத்த வருஷம் செகண்ட் இயர் பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ராவா போடுறேன். அப்ப மொத்தமா ஃபர்ஸ்ட் இயர் கட்ட வேண்டிய ஐநூறு ரூபாவும் செகண்ட் இயர் கட்ட வேண்டிய ரெண்டாவது வருஷம் கட்ட வேண்டிய ஐநூறு ரூபாவும் மொத்தம் ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு வந்தேன் அப்படின்னா ஏழாவது வருஷம் எனக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அடுத்ததா third year, first year first வருஷம், ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம், நாலாவது வருஷம், ஐநூ அஞ்சாவது வருஷம். ஃபர்ஸ்ட் வருஷம் ஐநூறு ரூபாய் ஆரம்பிக்கிறேன், ரெண்டாவது வருஷம் இன்னொரு ஐநூறு ரூபாய், மூணாவது வருஷம் ஒரு ஐநூறு, நாலாவது வருஷம் ஒரு ஐநூறு, அஞ்சாவது வருஷம் ஒரு ஐநூறு. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு ஐநூறு தான் கட்டுவீங்க, ரெண்டாவது வருஷம் ஆயிரம் ரூபாய் கட்டுவீங்க, மூணாவது வருஷம் ஆயிரத்தி ஐநூறு, நாலாவது வருஷம் ரெண்டாயிரம் ரூபாய், அஞ்சாவது வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த மாதிரி நான் அஞ்சு வருஷத்துக்கு மட்டும் பிளானிங் பண்றேன் அப்படின்னா எனக்கு எப்படி இன்கம் ஜென்ரேட் ஆகுது அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் அஞ்சு வருஷம் கழிச்சு ஆறாவது வருஷம் அமௌண்ட் கிடைக்கும். இப்ப ரெண்டாவது வருஷம் நீங்க ஆரம்பிக்கிறீங்க, ஐநூறு ரூபாய் இருக்கு இல்லையா, அது அஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப ஆறாவது வருஷம் நீங்க முடிஞ்சிடுது. ஏழாவது வருஷம் அடுத்த வருஷம் உங்களுக்கு திருப்பியும் வருமானம் கிடைக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் எட்டாவது வருஷமும் திருப்பியும் வருமானம் கிடைக்கும், ஒன்பதாவது வருஷமும் திருப்பியும் வருமானம் கிடைக்கும், பத்தாவது வருஷமும் திருப்பியும் வருமானம் கிடைக்கும். இந்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு தொடர்ந்து வருமானம் கிடைக்கும். எப்படி? ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாவது வருஷம், இந்த அஞ்சு வருஷம் நமக்கு எப்படி இன்கமா ஜென்ரேட் பண்ணும்? முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் ஒரு வருஷத்துக்கு. நான் சொல்றேன், ஒரு வருஷத்துக்கு அஞ்சு வருஷம் ஃபர்ஸ்ட் வருஷம் ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு போய் கட்டுறோம் இல்லையா, அது அஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சு நமக்கு கிடைக்கிற அமௌண்ட் பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய். இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூத்தி பதினேழு ரூபாய். மொத்தமா டோட்டல் அமௌண்ட் நமக்கு ஆறாவது வருஷம் எப்படி கிடைக்குது அப்படின்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி இருநூத்தி பதினேழு ரூபாய் கிடைக்கும். ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஆறு ஆறாவது வருஷம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம், ஏழாவது வருஷம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம், எட்டாவது வருஷம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம், ஒன்பதாவது வருஷம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம், பத்தாவது வருஷம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம். நம்ம போட்டிருக்க தொகை பாத்தீங்கன்னா ஐநூறு, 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 மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அஞ்சு வருஷத்துக்கு கட்டுவோம். சரிங்களா? சிம்பிளா கட்டினாலே நமக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இன்கமா ஜென்ரேட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருஷம் வருஷம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருது அப்படின்னா நமக்கு ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ணிட்டு இருப்போம். அந்த அமௌண்ட் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருதுன்னா ஏதாச்சும் செலவு பண்ணிக்கலாம், நம்ம நமக்கு தேவையானதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல சேவிங்ஸா நமக்கு வருமானம் இல்லைன்ற போது செகண்ட் இன்கமா இந்த மாதிரி நம்ம செகண்ட் இன்கமா பண்ணி வச்சுக்கலாம். இன்கமா இந்த மாதிரி ஜென்ரேட் பண்ணோம் அப்படின்னா இந்த மெத்தட்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மெத்தட்ல நமக்கு ஒரு இன்கமா அமையுது இல்லையா, நமக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். அந்த டைம்ல ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருஷம் வருஷம் கிடைக்குது, தொடர்ந்து இந்த வருஷம் விட்டு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததான் நைன்த் ஒரு இம்பார்ட்டன்ட் பாத்தீங்கன்னா லோன். இந்த லோன் விஷயம் பாத்தீங்கன்னா நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிருக்கேன். அங்க பாத்தீங்கன்னா பேங்க்ல இருந்து நாங்க கால் பண்றோம் அப்படின்னு பேசிட்டு என்ன பண்ணுவீங்க, இந்த இவ்வளவு கிரெடிட் வந்து உங்களுக்கு லோன் வந்து சாங்ஷன் ஆயிருக்கு, உங்களுக்கு எவ்வளவு சிபில் ஸ்கோர் இருக்கு அப்படின்னு கேட்டு உங்களுக்கு ஈஸியா அவைலபிள் பண்ணி தரேன் லோனு அப்படின்ட்டு நம்ம கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது அவங்களோட வேலை. நம்ம என்ன பண்ணுவோம், ஈஸியா ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரெடிட் கார்டை வாங்கி போடலாம் அப்படின்ட்டு வாங்கி போட்டு அதுல லோனா கட்டிட்டு இருப்போம். ஃபர்ஸ்ட் அந்த விஷயத்த நம்ம ஸ்கிப் பண்ணாதான் நம்ம வாங்குறத தவிச்சோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், நமக்கு பாதி கடனே இருக்காது. ஏன்னா நான் நம்ம சேவ் பண்றோம், நம்ம ஏன் லோன் வாங்க போறோம்? ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ஹோம் லோனோ ஹவுஸ் லோன் ஹவுசிங் லோனோ இல்ல ஒரு மத்த எஜுகேஷன் பர்பஸ்க்கான ஒரு லோன் வாங்கி பசங்க தலைமையில கட்டுறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஒரு கஷ்டமாவே இருக்கும். ஒரு கம்பல்சரி அவங்க ஒரு விஷயத்துக்காக கோல்க்காக ஓடிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எப்படி ஆயிடும், இன்னைக்கே படிச்சுட்டு நாளைக்கே நான் வேலைக்கு செஞ்சுட்டு அந்த லோனை அடைக்கணும்ன்ற விஷயமா அவங்களுக்கு மைண்ட் செட் ஃபுல்லாவே அப்படி அமைஞ்சிரும். நம்ம அந்த மாதிரி பசங்களை பண்றதை விட்டு நம்ம அந்த லோனை வாங்காம அவங்க சேவிங்ஸ்க்கு அவங்களோட ஃபியூச்சருக்கு என்ன பண்ணலான்றது யோசிக்கலாம். இல்ல நம்மளோட ஃபியூச்சருக்கு நமக்கு எப்படி வாழணும் அப்படின்னு ஆசை இருக்கும் இல்லையா, அதுக்கான விஷயத்த நம்ம சேவிங்ஸா ஆரம்பிக்கலாம். அதை விட்டுட்டு இந்த லோன்லாம் ஈஸியா அவைலபிளா கிடைக்குது அப்படின்றத நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி நீங்க வாங்க தேவையில்ல. கிரெடிட் கார்டா இருந்தாலும் சரி, லோனா இருந்தாலும் சரி. இந்த ஒன்பது டிப்ஸுமே உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கிட்டு thanks for வாட்சிங்.